எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இந்த பட்டை, சோம்பு இது நல்லா பொரிஞ்சு வாசனை வரும். அதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா போட்டுக்கலாம். அடுத்து பூண்டு, கருவேப்பிலை, மிளகா. வெங்காயம் நல்லா வணங்கியாச்சு. அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு. நல்லா வணங்கி வரணும். அடுத்து மஞ்சள் பொடி. நல்லா வணங்கியாச்சு. அடுத்ததான் இதில் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் வந்து துருவாமல் தோண்டி வச்சுருக்கேன்.
அவ்வளோதான், இது வணங்கிருச்சு. இதை வந்து ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். அடுப்பில் குண்டா வச்சு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச நம்ம வன வணக்கி அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா இருக்குது. அடுத்து சுண்டல் இருக்குது. இப்போ இந்த அரைச்சதை ஊற்றிக்கலாம். இப்போ மசாலா கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சாச்சு. இதில் வேக வச்ச சுண்டல், இதில் கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இதில் நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் நல்லா இருக்குது. அடுத்தது வேக வச்ச சுண்டல். சுண்டலை ஆட் பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே வேக வச்சதுனால லைட்டாக ஒரு கொதி வந்தால் மட்டும் போதும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.